எழுவோம் ஒரு மனதாய் கூடி தொழுவோம் புகழ் பலி குலமே இறையேசுவின் அரியணையே. எழுவோம் ஒரு மனதாய் கூடி தொழுவோம் புகழ் பலியாய். இறைகுலமே எழுவோம், இறையரசை அமைப்போம், மறையுடலாய் வருவோம், திருப்பலியில் இணைவோம். இருளின் ஆட்சியை முறியடிக்க அன்று நிகழ்ந்த பலியை நினைப்போம். முறியடிக்க அன்று நிகழ்ந்த பலியை நினைப்போம். இறைவன் மைந்தனே பலி பொருளாய் தன்னை இழந்த தியாகம் உரைப்போம். சுயநலம் மறைய சமத்துவம் மலர அன்பு பரிவு கொண்ட இறைகுலம் வளர்ப்போம். இறைகுலமே எழுவோம், இறையரசை அமைப்போம், மறையுடலாய் வருவோம், திருப்பலியில் இணைவோம்.
இயக்குநர் தந்தை அமரர் அருட்திரு நீ. மரியசேவியர் அடிகளின் அறுபத்தி இரண்டாவது குருத்துவ நினைவு திருப்பலியில் ஒன்று.
உரைப்பது தீமையே, உங்கள் பகைவனும் பொய்மையே.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
உங்கள் சோதரை பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள். உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்வதும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களைப் போன்றவன் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்கள் உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன்.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள்.
கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள். என்னை மேன்மைப்படுத்துவர் தம்பணியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாய் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
கடவுளை மறந்தோரே, இதை கண்டுணருங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
கொண்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்கு செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்தில்
அதில் அதை நிகழ்த்து அதை நடத்துவது கலாமன்றம். அப்பொழுது அவர் கனடா போகின்ற சொன்னார், நீர் அதை எடுத்து நடத்துவேன், அதுக்குரிய வார வாரம் நீர் அதற்குரிய பகுதியை எழுதி எழுதி கொடுக்குமாறு என்னிடம் கேட்டார். அப்பொழுது நானும் அதை எழுத தொடங்கினேன். அப்படி எழுதிக்க நான் வச்ச முதல் பேர் எனக்கு மதி என்ற பேரில் எழுதினேன். கலாமன்றத்தின் பழைய உறுப்பினர்கள் என்ன மதி என்று தான் கூப்பிடுவார்கள். பல மரிய சேவியரும் என்ன மதி என்றுதான் அப்பொழுது அழைத்தார். என்றால் நான் சந்திரன் என்ற பெயர், என்ற பேரில் ரவிச்சந்திரன், சந்திரன் இருக்கு, அப்போ கலை நில அரங்கு, அப்போ மதி என்று வைப்போம் என்று சொல்லி கணிசமான காலங்கள் அந்த பகுதிகளை நான் எழுதி வந்திருந்தேன். அது அவர் அவர் எனக்கு முதல் கொடுத்த அழைப்பு. அதனை நான் செய்து வந்தேன். அது ஒரு விதமாக அவரோடு எனக்குரிய தொடர்புகளை ஆரம்பித்து வைத்தது. ஒவ்வொரு முறையும் அதை வாசித்த பின்பு காண்கின்ற பொழுது தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவார். சொல்லி எங்களுடைய எழுத்தார்வத்தை வளம்படுத்திய ஒருவராக அவரை நான் அந்த விதத்திலே காண்கின்றேன். பின்பு அவருடைய பணிகள் பல.
கிறிஸ்துவின் மதிப்பீடுகளின்படி மக்களை வழிநடத்தத் தேவையான ஆற்றலையும் மன உறுதியையும் ஞானத்தையும் பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். அன்புத் தெய்வமே, எங்கள் தந்தையின் அறுபத்திரண்டாவது குருத்துவ நாளினை நினைவுகூரும் இந்நாளில் அவர் குருவாக இருந்தபோது மனித பல.
பலவீனத்தால் கட்டிக்கொண்ட குறை குற்றங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு வேண்டுவோம். உன்னதமான குருத்துவ அழைப்பினை ஏற்ற அவர் இறை சித்தத்தில் வீற்றிருக்கவும், வானதூதருடன் இணைந்து இடைவிடாது இறைப்புகழ் பாடவும் வரம் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
பொன்னையோ பொருளையோ இறைவா நீ கேட்கவில்லை. தினம் என்னையே பிறர்க்கென அளிக்க வேண்டுகின்றார். பொன்னையோ பொருளையோ இறைவா நீ கேட்கவில்லை. தினம் என்னையே பிறர்க்கென அளிக்க வேண்டுகின்றார். என்னலம் தவித்து நான் பணி மூலகிறைவனம் ஆண்டவர். வானமும் வையமும் யாவிலும் மாட்சிமையால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, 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 ஓசானா.
அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். முதலாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
நினைவிலும் நீயே, கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா, ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவும் வேண்டும். என் உடல் கூட எரிந்தால் உன்
மட்டுமல்ல, அவரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது வாழ வாழ்வு காலம் முழுவதுமே அவர் அதற்கு மிகுந்த பிரமாணிக்கத்தோடும் அர்ப்பணிப்போடும்.